நம ஓம் சிவாய நமஹ சிவாய நம ஓம் நம சிவாய.
சிவாய நம ஓம் சிவாய நமக சிவாய நம ஓம் நம சிவாய.
ஹர நம பார்வதி பதயே. ஓம் சகனாவவது
ஓம் சகனாபவத்து
சகனௌ புனக்து
சகனௌ புனக்து
சக வீர்யங்கரவாவஹை
சக வீர்யம் கரவாவகை
தேஜஸ்வினாவதீதமஸ்து
தேஜஸ்வினாவதீதமஸ்து
மா வித்விஷாவஹை.
மா வித்விஷாவகை.
ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
அரச மரத்தை இன்று வெட்டினால் நாளைக்கு வேரினின்று அது மறுபடியும் தழைத்து வருகிறது. அகங்காரம் அத்தகையது. அதை எவ்வளவுதான் அகற்றினாலும் மீண்டும் மீண்டும் அது தோன்றுகிறது. அப்படி வருகிற அகங்காரத்தை கேடற்றதாகச் செய்வதற்கு உபாயம் ஒன்றே ஒன்று உண்டு. ஈசனுடைய தொண்டன் நான் என்கிற அகங்காரமாக அதை மாற்றிவிட்டால் அது தீங்கு விளைவிக்காது. அரச மரத்தை இன்று வெட்டினால் நாளைக்கு வேரினின்று அது மறுபடியும் தழைத்து வருகிறது. அகங்காரம் அத்தகையது. அதை எவ்வளவுதான் அகற்றினாலும் மீண்டும் மீண்டும் அது தோன்றுகிறது. அப்படி வருகிற அகங்காரத்தை கேடற்றதாகச் செய்வதற்கு உபாயம் ஒன்றே ஒன்று உண்டு. ஈசனுடைய தொண்டன் நான் என்கிற அகங்காரமாக அதை மாற்றிவிட்டால் அது தீங்கு விளைவிக்காது.
ஆன்மீக வாழ்வு முழுசையும் சுருக்கமாக ஒரு வரி ஒரு செயல் அப்படி விளக்கி விடுங்களேன் அப்படின்னா அகங்காரத்தை ஒழிப்பது தான் ஆன்மீகம்.
ஆனால் அது சீக்கிரம் ஒழியாது, அதான் பிரச்சனை. அது எப்படிப்பட்டது அந்த அகங்காரம்? அதற்கு தான் இந்த உதாரணம் கொடுக்கிறார் குருதேவர். அரச மரத்தை வெட்ட வெட்ட அது திரும்ப திரும்ப வேறு நின்று தளிர்க்கிறது. சில சமயங்களில் கட்டடங்களில் இடுக்குகளில் எப்படியோ இந்த அரச மர விதை விழுந்துடும், அது அப்படியே முளைச்சி வரும். அதை பிடுங்கி எரிஞ்சிருவோம். நம்ம பிடுங்கிட்டோம்னு நினச்சிருப்போம், அந்த இடத்துலேருந்து திரும்ப அது முளைச்சி வந்துடும். ஏன்னா அந்த வேர் முற்றிலுமாக அழிக்கப்பட்டிருக்காது. அது மாதிரி இந்த அகந்தை சீக்கிரம் நம்ம விட்டு போகாது. ஏன்னா இதுதான் நான் அப்படின்னு நினச்சிட்ருக்கோம். அகந்தை, அகந்தைன்னு என்ன? நான். அகந்தை என்றால் நான் உணர்வு, நான் என்னும் உணர்வு. என்ன நான் என்னும் உணர்வு? நான் வேறு நீ வேறு என்று இறைவனிடமிருந்தும் உலகினிடமிருந்தும் பிற உயிர்களிடமிருந்தும் தன்னை பிரித்து தனியாக உணர்கின்ற உணர்வு, அதுதான் அகந்தை உணர்வு. அப்போ இந்த அகந்தை உணர்வை போக்கடிக்கிறது ரொம்ப கஷ்டம். அதுக்கு ஒரே ஒரு உபாயம் இருக்கிறதுன்னு சொல்கிறார் குருதேவர். அது என்ன? தன்னை இறைவனுடைய தாசன் என்று வைத்து கொள்ள வேண்டும். அகங்காரம் இருந்துதான் தீரும், அகங்காரம் இருந்துதான் தீரும் அப்படின்னா அது நான் இறைவனுடைய தாசன் என்கிற வடிவில் இருந்து விட்டு போகட்டும். பக்தி மார்க்கத்திலே சரண் புகுந்து இறைவனுடைய தொண்டன் என்று உன்னை வைத்துக்கொள். தொண்டனுக்கு என்ன மரியாதை? எஜமானனுக்கு தொண்டு செய்கிற அளவுதான் அவனுக்கு மரியாதை. அவனுடைய முக்கியத்துவம் எல்லாம் எஜமானனை வச்சுத்தான், அவனுக்காக இல்லை எஜமானனுக்காக. எத்தனை திறமசாலியாக இருந்தாலும் தனியாக போய் நின்னா அவனை மதிக்கிறதுக்கு ஆள் இல்லை. எஜமானனை முன்னிட்டு அவனுக்கு சிறப்பு. நான் இன்னாருக்கு கார் ஓட்டுகிறேன்னு அதை குறித்து கூட பெருமை கொள்ளலாம். நான் கார் டிரைவர் தான், ஆனால் நான் பிரைம் மினிஸ்டரோட கார் டிரைவர் அப்படின்னா எனக்கு ஒரு கெத்து தனி தான். அப்போது இந்த அகந்தை இருக்கணும்னு சொன்னால் எப்படி இருக்கணும்? இறைவனுடைய தொண்டன் என்ற அளவிலே உன்னை வைத்துக்கொள். மும்மலங்களிலே ஆரம்பத்தில் உள்ளதும் அறியாமையிலிருந்து தோன்றியதும் எளிதில் அழிந்து விடாததுமாக இருப்பது ஆணவ மலம்தான், அகந்தை தான். அதனால் நான் இறைவனுடைய தொண்டன் என்று உன்னை கருதுக.
அமெரிக்காவில் சுவாமி விவேகானந்தரை பார்த்து ஒருத்தர் சொன்னார். அவர் புத்தரை பற்றி ரொம்ப பெருமையாக பேசினார். நீங்கள் புத்தரோட பக்தரா இவ்வளவு பேசுகிறீங்களே அப்படின்ட்டு கேட்குறார் அந்த ஆடியன்ஸில் இருந்த ஒருத்தர். உடனே சுவாமி விவேகானந்தர் சொல்கிறார், பக்தனா, நான் அவருடைய தொண்டருடைய தொண்டனுடைய தொண்டன், தாசானு தாசானு தாசன் அப்படிங்கிறார். இதுதான் ஞானிகள் நமக்கு காட்டி கொடுக்கிற வழி. தொண்டனுடைய தொண்டனுடைய தொண்டன். அப்போ நான் அவர் பக்கத்தில் கூட நான் போக முடியாது. அப்படி ஒரு பணிவு. இது நடிப்பு இல்லை, உண்மையாகவே மனப்பூர்வமாக நம்மை அப்படி இறைவனோடு இணைத்து கொண்டு தொண்டனாக நினைத்து அவனுடைய என் கடன் பணி செய்து கிடப்பதே என்று இருந்தால் இந்த அகந்தையும் அழிந்துவிடும், ஓய்ந்துவிடும். இவன் வாழ்க்கையில் முக்தி பேற்றை பெற்றுவிடுவான். அதுவும் இறையருளால் தான். வைஷ்ணவத்தில் திரும்ப திரும்ப என்ன சொல்கிறாங்க? பக்தி சித்தாந்தங்கள் எல்லாத்துலேயுமே நீ உன்னுடைய சாமர்த்தியத்தினால் சாதனங்கள் புரிந்து முக்தியை பெற்றுவிட்டாய் என்று நினைக்காதே. இறையருள்தான் உனக்கு அதை சாதித்து கொடுத்திருக்கிறது என்று உணர்ந்து நீ பணிவோடு இருப்பாயாக. அவனருளாலே அவன் தாழ் வணங்கி. அதனால் அன்னையார் சொல்கிறாங்க, ஒரு சாது உத்தரகாசிக்கு போய் சில மாதங்கள் தங்கி இருந்து தபஸ் பண்ணுகிறார். அப்போ அது முடிவில் சொல்கிறார், எனக்கு இவ்வளவு நாள் தபஸ் பண்ணியிருக்கேன், ஒன்றுமே கிடைக்கலையேங்கிறார். உடனே அன்னையார் சொல்கிறாங்க, நீ கடைக்கு போய் இவ்வளோ ரூபாயை கொடுத்து இந்த சாமானை வாங்குற மாதிரி நீ கொஞ்சம் ஜபதபம் பண்ணிட்டு அதை கொடுத்து எனக்கு முக்தியை கொடுன்னு கடவுள்கிட்ட கேட்டு அவர் உடனே கொடுக்கணும்னு என்ன மாதிரி இருக்கா? அவர் பார்த்து அருள் புரியும் போது தான் உனக்கு அந்த முக்தி முதலான சகலமும் கிடைக்கும். பக்கப்பன பக்தர்கள் முக்திக்கு கூட ஆசைப்பட மாட்டாங்க. என்றைக்கும் உன்னுடைய தொண்டனாக இருந்தால் எனக்கு அது போதும். என்றைக்கும் ஏழு ஏழு பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமையாவோம், உனக்கே நாம் ஆட்செய்வோம், மற்ற நம் காமங்கள் மாற்று. முக்திக்கான ஆசை கூட இதில் வந்துடுது. நீக்கப்பட வேண்டிய காமம் எனக்கு அது வேண்டாம், எனக்கு உனக்கு தொண்டு செய்து கொண்டிருந்தால் போதுமானது. அந்த பாவனையை பிடிக்கும் பொழுது அகந்தை அழிந்துவிடும் என்று குருதேவர் சொல்லுகின்றார். அன்னையர்களாலே சத்சங்கத்தை இதோட பூர்த்தி பண்ணிக்கொள்ளுவோம்.
ॐ स्थापकाय च धर्मस्य சர்வதர்ம ஸ்வரூபிணே அவதாரவரிஷ்டாய ராமகிருஷ்ணாய தே நமஹ. ஜெய் ஸ்ரீ குரு மகாராஜ் கி.